தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தமிழ் நடிகை தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். பிரபல தமிழ் நடிகை தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா இன்றைய தினம் சென்னையில் நடைபெற்றது. பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா ஆகியோருடன் புஸ்ஸி ஆனந்தும் விஜயுடன் மேடையில் அமர்ந்திருந்தார். சிறப்பு உரை ஆற்றினார்கள். இந்த கூட்டத்தில் பிரபல தலைவர்கள் மாற்றுக் கட்சியிலிருந்து இணைந்தார்கள். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில கலாச்சார பிரிவு செயலாளராக இருந்த ரஞ்சனா நாச்சியார் நேற்றைய தினம் பாஜகவிலிருந்து விலகினார். இந்த சூழ்நிலையில் இன்று சென்னையில் விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டார். நேற்றைய தினம் பாஜகவிலிருந்து விலகிய ரஞ்சனா நாச்சியார் தனி கட்சி ஆரம்பிக்கப் போவதாகத்தான் தெரிவித்திருந்தார். ஆனால் திடீரென்று தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டார்.